வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Maruthi Suzukiயில் alto அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து Maruthi Suzukiயில் alto. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011. வண்டி ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக்கு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் 4 டயருமே 50 to 70% இருக்கும். பவர் ஸ்டீரிங் டைப்புங்க வண்டி. அல்டோவில் LXI TN 76 registration வண்டி. வண்டியோட பாடி அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் 4 டயருமே 50 to 70% இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள். இன்டீரியர் வியூவை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட் டோர் ரெண்டும் பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். வண்டி வந்து வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாருங்கள், 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி வந்து. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இன்டீரியர் சீட்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியோட ரியர் சைடு சீட்டுமே பாருங்கள், நல்லா பக்காவாக தான் இருக்குது. ரியர் டோர் ரெண்டுமே நார்மல் விண்டோ தான் வரும், பவர் விண்டோ வராது. வண்டியோட ஃபுல் இன்டீரியர் வியூ எல்லாமே பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி கூட நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வண்டியோட பற்றியான வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.